Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது சார்பதிவாளர்கள் நம்மளுடைய பத்திரங்களை நிலுவையில் வைக்க முடியாதபடி எந்த ஒரு காரணமும் இல்லாமல், அதாவது எந்த ஒரு காரணமே இல்லாமல் நிலுவையில் வைக்க முடியாதபடி ஒரு 10 கட்டளைகளை வந்து இப்போது பத்திரப்பதிவுத்துறை தலைவர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த 10 கட்டளைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2 Cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பத்திரப்பதிவு பண்ண போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பத்திரப்பதிவும் போது எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். இருந்தாலும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சார்பதிவாளர் நம்மளுடைய பத்திரங்களை வந்து நிலுவையில் வைக்க முடியாதபடி, அதாவது எந்த ஒரு காரணமே இல்லாமல் நிலுவையில் வைக்கக்கூடாது, நிலுவையில் வைக்க முடியாதபடி ஒரு 10 கட்டளைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. முதல் கட்டளைகள் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் பத்திரத்தை சார்பதிவாளர்கள் நிலுவையில் வைக்கும்போது ஸ்டார் 2.0 என்ற மென்பொருளில் டிராப் டவுன் பாக்ஸ் என்ற பிரிவில் உரிய காரணத்தை பதிவிட வேண்டும். அதாவது நம்ம பத்திரப்பதிவு செய்கிறோம் அப்படின்னா பத்திரப்பதிவின் போது சார்பதிவாளர் வந்து நம்மளோட அப்ளிகேஷன் வந்து நிலுவையில் வச்சாங்க அப்படின்னா கம்பல்சரி ஸ்டார் 2.0 அப்படிங்கிற அந்த மென்பொருள் அதில் வந்து ட்ராப் டவுன் பாக்ஸில் என்ன காரணத்துக்காக நாங்கள் வந்து நிலுவையில் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சார்பதிவாளர் வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கட்டளை பார்த்தீங்கன்னா ஆவணதாரர் கோரிக்கை அடிப்படையில் ஒரு பத்திரம் நிலுவையில் வைக்கப்படும் நிகழ்வில் அதற்கான எழுத்துப்பூர்வ கடிதம் பெறப்பட்டு இருக்க வேண்டும். அதாவது ஆவணதாரர், அதாவது நம்ம வந்து கோரிக்கையின் அடிப்படையில் ஒரு பத்திரத்தை நிலுவையில் வைக்கிறோம் அப்படின்னு நம்மளே சொல்கிறோம் அப்படின்னா கம்பல்சரி அதுக்கு எழுத்துப்பூர்வ கடிதம் நம்ம கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது எழுத்துப்பூர்வ கடிதத்தை வந்து வாங்கிடணும். ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா நிலுவையில் வைக்கப்படும் பத்திரங்கள் விஷயத்தில் 15 நாட்களுக்குள் முடிவு எட்டப்பட வேண்டும். அதாவது நிலுவையில் வச்சுருக்காங்க நம்ம பத்திரத்தை அப்படின்னா கம்பல்சரி அதுக்கான முடிவு வந்து 15 நாளுக்குள்ளேயே எடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா பட்டாவின் உண்மைத்தன்மை சரிபார்ப்பு தேவைப்படும் நிகழ்வில் இணையதளம் வாயிலாக விவரங்களை சரிபார்த்து பத்திரத்தை திருப்பித் தர வேண்டும். அதாவது பட்டாவில் ஏதாவது சந்தேகம் தாசக்கு அப்படின்னா கம்பல்சரி அவங்க இணையதளம் மூலமாகவே வந்து சரிபார்த்து பத்திரத்தை திருப்பி தர வேண்டும், ஹோல்டு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்லைன் மூலமாகவே பட்டாவோட உண்மைத்தன்மையை சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இணையவழி பட்டா தகவல்களை சரிபார்க்க முடியாத நிலையில் சம்பந்தப்பட்ட தாசில்தாருக்கு கடிதம் எழுதி உண்மைத்தன்மையை சரிபார்க்க வேண்டும். இது தொடர்பாக கடிதம் போக்குவரத்து பிரதிகளை ஆவணதாரருக்கு அனுப்ப வேண்டும். அதாவது இதுக்கு முன்னாடி பாயிண்டே சொல்லியிருப்போம், பட்டாவில் ஏதாவது உண்மைத்தன்மையை செக் பண்ணோம் அப்படின்னா இணைய வழியில் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த இணைய வழியில் செக் பண்ண முடியல அப்படிங்கிற ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா கம்பல்சரி அந்த சம்மந்தப்பட்ட தாசில்தாருக்கு வந்து கடிதம் எழுதணும், கடிதம் எழுதி உண்மைத்தன்மையை சரிபார்க்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சார்பதிவாளருக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான கடிதம் போக்குவரத்து பிரதிகளை ஆவணதாரருக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இணைய வழியில் பட்டா தகவலை சரிபார்க்க முடியாத ஒரு நிலைமை ஏற்படுது அப்படின்னா தாசில்தாருக்கு வந்து அதை கடிதம் மூலமாக எழுதி அந்த உண்மைத்தன்மையை சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடிதம் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆவணதாரருக்கு இதை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இணையவழி பட்டா தகவலை சரிபார்க்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு எங்கனால. ஸோ அதனால் நாங்கள் தாசில்தாருக்கு வந்து உண்மைத்தன்மை, உங்களோட பட்டாவோட உண்மைத்தன்மையை சரிபார்க்கிறதுக்காக கடிதம் எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவணதாரருக்கும் ஒரு கடிதம் ஒன்று, அதாவது கடிதம் மூலமாக போக்குவரத்து பிரதிநிதிகளை அனுப்ப வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முடக்கம் செய்ய வேண்டிய நிலையில் உள்ள பத்திரங்களில் மதிப்பு நிர்ணயம், கட்டட களப்பணி போன்ற பணிகளை 15 நாட்களுக்குள் முடித்து மேலதிகாரிகளுக்கு அனுப்ப வேண்டும். அதாவது முடக்கம் செய்ய வேண்டிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய பத்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா அதோட மதிப்பு நிர்ணயமாக இருக்கட்டும், கட்டட களப்பணி, இந்த விஷயத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 நாட்களுக்குள்ளே முடித்து அவங்களோட ஹையர் அஃபீஷியல், அதாவது மேலதிகாரிகளுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா முடக்கம் செய்ய வேண்டிய பத்திரம் தொடர்பான குறிப்புகள் வந்ததிலிருந்து 15 நாட்களுக்குள் காரணம் காட்டக்கோரும் அறிவிப்பை ஆவணதாரருக்கு பதிவஞ்சலில் அனுப்ப வேண்டும். முடக்கம் செய்யப்பட வேண்டிய ஒரு பத்திரமா இருக்குது அப்படின்னா கம்பல்சரி அது 15 நாட்களுக்குள்ள அந்த ஆவணதாரருக்கு அஞ்சலில் அனுப்ப வேணும். உங்களோட பத்திரம் வந்து முடக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆவணதாரருக்கு வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுக்கணும் அஞ்சல் வழியாக அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடிதம் அனுப்பி 15 நாட்களில் ஆவணதாரர்களிடமிருந்து உரிய பதில் வராத நிலையில் அந்த ஆவணம் முடக்கப்பட்டதற்கான அறிவிப்பை பிறப்பிக்கலாம். அதாவது ஆல்ரெடி சொன்னோம் இதுக்கு முந்தின பாயிண்ட்டு. ஸோ கம்பல்சரி 15 நாட்களுக்குள்ளே ஆவணதாரருக்கு ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுக்கணும், உங்களோட பத்திரம் முடக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பத்திரம் முடக்கப்படுதுன்னு ஒரு 15 நாளில் சொன்னதுக்கு அப்புறம் அந்த கடிதம் அனுப்பி 15 நாட்களில் ஆவணதாரரிடமிருந்து, அதாவது அந்த 1 மந்த்துக்குள்ளே ஆவணதாரமிருந்து எந்த ஒரு பதிலுமே வரல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆவணம் வந்து முடக்கப்பட்டதற்கான அறிவிப்பை வந்து சார்பதிவாளர் பிறப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் உரிய நடைமுறைகளை பின்பற்றி 3 மாதங்களுக்குள் இறுதி முடிவு எடுக்க வேண்டும். ஸோ மேலே சொன்ன எல்லா பாயிண்ட்லேயும் உரிய நடைமுறைகளை பின்பற்றி சார்பதிவாளர்கள் 3 மாதத்துக்குள்ளே இறுதி முடிவை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாவட்ட பதிவாளர் நிலையில் உள்ள சார்பதிவாளர் அலுவலகங்களில் பொறுப்பு நிலையில் உள்ள சார்பதிவாளர் மற்றும் உதவியாளர்கள் முடக்க ஆவணம் குறித்த அறிவிப்பை காலம் தாழ்த்தாமல் உடனுக்குடன் மேலதிகாரிகளுக்கு அனுப்ப வேண்டும். ஸோ அதாவது முடக்க ஆவணம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போவே வந்து காலம் தாழ்த்தாமல் உடனுக்குடன் மேலதிகாரிகளுக்கு வந்து அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழிமுறைகளை பின்பற்றாத சார்பதிவாளர்கள் மாவட்ட பதிவாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று pathivutthurai தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, முறையான காரணம் இல்லாமல் இனிமேல் உங்களோட பத்திரப்பதிவு வந்து நிறுத்தி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 கட்டளைகள் தான் வந்து இது கொடுத்துருந்தாங்க. ஸோ இது கம்பல்சரி ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்.